வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆரணி பேரூர் திமுக சார்பில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு துவக்கப்பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை ஆவடி சாமு நாசர், டி ஜே கோவிந்தராஜன் ஆகியோர் வழங்கினர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரி தொகுதி சோழவரம் ஒன்றியம் ஆரணி பேரூர் திமுக சார்பில் தமிழக துணை முதல்வரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு துவக்கப்பள்ளி மாணவர்களுக்கு தட்டு, பென்சில், பேனா, note, lunch box, water bottle உள்ளிட்டவை அடங்கிய கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி ஆரணி வடக்கு ஆரம்ப பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஆரணி பேரூர் செயலாளர் பி முத்து தலைமை தாங்கினார். ஆரணி பேரூர் அவைத்தலைவர் வழக்கறிஞர் ரமேஷ், முன்னாள் பேரூர் செயலாளர்கள் T Kannadasan, G P Venkatesan, Perur பொருளாளர் கு கரிகாலன், பேரூர் துணைச் செயலாளர்கள் கலையரசி, டி கோபிநாத், டி நிலவழன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டி ஜே கோவிந்தராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கி சிறப்புரையாற்றி பேசினர். இந்நிகழ்ச்சியில் மு Pagalavan, K V G Uma Maheswari, P J Murthy, Vazhathigai Selvasekaran, Kolur Kathiravan, மாவட்ட பொருளாளர் ரமேஷ், எம் எல் ரவி, வே அன்புவாணன், கன்னிகை ஸ்டாலின், பாஸ்கர் சுந்தரம், வழக்கறிஞர் வெங்கடாஜலபதி, ஆரணி நிர்வாகிகள் நீலகண்டன், நாகராஜ், சூர்யா, சாய் சத்யம், சத்யநாராயணன், டெய்லர் பழனி, சந்தோஷ் பிரபா, தமிழ்ச்செல்வன், பிரபாகரன், ஐடி ஜெகன், டி ஜெயக்குமார், விமல்ராஜ், தமிழழகன், வழக்கறிஞர்கள் சுகுமார், அருண் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் பாக்யம் நன்றி கூறினார்.
படிக்கின்றேன். கலைஞரின் சாதனையை பற்றி கூற வந்துள்ளேன். கலைஞரின் சாதனைகள். பெத்தெடுத்த என் தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் முதலில் வணக்கத்தை கூறி, கலைஞரின் சாதனை. தமிழ்தாய் அவள் மீது காதலாலோ, செந்தமிழ் மாநாடும் நடத்தினாரோ, ஏழையின் உண்மையை அறிந்ததாலோ, எண்ணில் சட்டங்களை இயற்றினாரோ, சாலையோடு நல்வீடு சந்தையும் எல்லாமே அவருடைய திட்டமாமே. பெண்ணினம் சிறக்க சிறப்பு சட்டங்கள் நடத்தியவர் எவரோ, அவரோ மானுட மட்டுமின்றி விண்ணுலகே போற்றி புகழ் பெற்றார். மானுட மட்டுமின்றி விண்ணுலகே போற்றி புகழ் பெற்றார். தன் பெயர் தெரிந்ததால மக்களாண்ட மாமன்னன் எனும் கலைஞர், மாமன்னன் எனும் கலைஞர். தலைவன் மண்ணில் மறையலாம், சூரியன் பகலில் மறையலாம், மண்ணும் விண்ணும் மறைந்தாலும் மறையுமோ கலைஞர்?
கலைஞர் எனும் பெரும் பெயர். வாழ்க தன்னகரற்ற தமிழ், வளர்க மா கலைஞரின் பேரும் புகழும். நன்றி.